செலந்தி அந்த மாட்டின பூச்சிக்கு மேலே தூணு தன்னோட எச்சியை துப்பும். எச்சி செலந்தி எச்சிக்கு என்ன ஸ்பெஷல் கேரக்டர்னா, மாட்டின பூச்சி 5 நிமிஷத்தில் செரிச்சிரும். தூணு துப்புன உடனே 5 நிமிஷத்தில் செரிச்சிரும். பின்னாடி 2 குழாயை உள்ள உருகி ஜூஸை மட்டும் உறிஞ்சிட வேண்டியது. அதனால தான் செலந்தி வலையில நீங்கள் என்ன பார்க்கலாம், மாட்டின பூச்சியோட உடம்பு கூடு, உள்ள நோ மேட்டர், பூச்சி மட்டும்தான் இருக்கும். பூச்சியோட உடம்பு கூடு மட்டும்தான் இருக்கும், உள்ள ஜூஸ் இருக்கு. ஜூஸை பூரா யார் உறிஞ்சாச்சு? செலந்தி. இந்த செலந்தி இப்படி எச்சி துப்பி ஜூஸ் அடிக்கிற ஆள் தான் முக்காவாசி. குளவியில் 4 டைப்பான குளவி. முட்டைக்குள்ள முட்டை போடுற குளவி, புழுவுக்குள்ள முட்டை போடுற குளவி, கூட்டு புழுவுக்குள்ள முட்டை போடுற குளவி, அடுத்த பூச்சிக்குள்ளேயே முட்டை போடுற குளவி. செலந்தியமும் குளவியமும் வயலுக்குள்ள கூட்டு வந்தீங்கனாலே முக்காவாசி பிரச்சனை தீர்ந்து. சொத்துல பங்கு போடுறவனுக்கு பேர் பங்காளி. இப்போ பூச்சியும் மனுஷனும் பங்காளி. மொதல் பங்காளி சாப்பிட்ற சாப்பாடு காய்கறியோட இலையா இருக்கலாம், பூவாக இருக்கலாம், காயாக இருக்கலாம், பழமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஸோ டோட்டல் காய்கறியவே விஷமாக்குறீங்க. விஷமாக்கி அந்த காய்கறியை சாப்பிட்ற அந்த பூச்சி சாகட்டும்னு நினைக்கிறீங்க. ரைட்டு, பங்காளி செத்ததான் கணக்கு வச்சுக்கிருவோம். பங்காளி செத்துட்டாரு, ஆனால் நீங்கள் அடித்த விஷம் எதில் இருக்கு? அந்த காய்கறி பின்னாடி திங்க போகிறது யாரு? அப்போ நீங்கள் யாருக்கு விஷம் வைக்கிறீங்க? நமக்கு நாமமே தான், நமக்கு நாம எல்லாம் கிடையாது.